ஆன்மீக தலங்களும் சுற்றுலா தலங்களும் நிரம்ப இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் பார்த்தீங்கன்னா தென்காசி. ஸ்டார் தொகுதியாக மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பு தென்காசிக்கு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா பாரதிய ஜனதா சார்பில் அந்த இடத்துல Sarathkumar நிற்க போறாருன்ற ஒரு பெரிய பேச்சு அடிபடுது. ஒட்டுமொத்த திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அத்தனை பேரையுமே அவர் தன் கைக்குள்ள வச்சிட்டு இருக்கிறாரு. பிசிஆர் ஆக்டை அவங்க தன்னுடைய சுய லாபத்துக்காக கடந்த முறை அவங்க டென்யூரில் பயன்படுத்திட்டாங்கன்றது அவங்க மேலே இருக்கிற ஒரு அலிகேஷன். வாசுதேவ நல்லூர் தனி தொகுதியை கொடுங்க, சங்கரன்கோவிலில் எனக்கு பெரிய அளவுக்கு உட்கட்சி மோதல் இருக்குது அப்படி மாதிரி ஒரு கோரிக்கை. அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு முறை நின்றவர்கள் இரண்டாவது முறை வெற்றி பெற்றதா சரித்திரமே இல்லை. ஒவ்வொரு முறையே நீங்கள் வந்து கூட்டணி கொடுத்துருந்தா அப்போ பாரம்பரியமாக கட்சி குலைக்கிற நாங்களாம் என்ன தான் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியான கனிமவளங்கள் கடத்தல் வந்துட்டு ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. இங்கே தென்காசி மாவட்டத்திலிருந்து கேரளாவுக்கு நிறைய கனிமவளங்கள் கொண்டு போகுதுன்ற மாதிரி. இப்போ வாக்கு கேட்க மட்டும் எப்படி உள்ள வரீங்கன்னு அவங்க உள்ள விடவே இல்லை. அதுதான் அதிமுக. TN Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். ஒவ்வொரு மாவட்ட வாரியாக தேர்தல் கள நிலவரத்தை நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறது தென்காசி மாவட்டம். ஆன்மீக தலங்களும் சுற்றுலா தலங்களும் நிரம்ப இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் பார்த்தீங்கன்னா தென்காசி. சுதந்திர போராட்ட காலத்தில் பூலித்தேவன், ஒண்டி வீரன், வாஞ்சிநாதன்ட்டு பல்வேறு ஆளுமைகள்லாம் இந்த மண்ணில் இருந்திருக்கிறாங்க. இப்போ சமகாலத்தில் அங்கே கள நிலவரம் என்னவா இருக்குன்றதை பார்ப்போம். தென்காசி மாவட்டத்தில் மொத்தம் 5 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. சங்கரன் கோவில் தனித்தொகுதி, வாசுதேவநல்லூர் தனித்தொகுதி, கடையநல்லூர், தென்காசி, ஆலங்குளம், இப்படி 5 தொகுதிகள் இருக்குது. இதில் திமுகவில் 2 மாவட்ட செயலர்கள் இருக்கிறாங்க. தென்காசி வடக்கில் ராஜாவும் தென்காசி தெற்கில் ஜெயபாலனும் இருக்கிறாங்க. அதே போன்ற அதிமுகலையும் 2 மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க. தென்காசி வடக்கில் கிருஷ்ணமுரளி இருக்காரு, தென்காசி தெற்கில் செல்வமோகன்தாஸ் பாண்டியன் இருக்கிறாங்க. இது தாண்டி பாஜகலையும் முக்கியமான மாவட்ட பொறுப்பாளர்லாம் அறியப்படக்கூடிய முகங்களாக மாறிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய அரசியல் சூழல். இப்போ ஒவ்வொரு தொகுதி வாரியாக நாம் பார்த்தோம்னா யாருக்கான வெற்றி வாய்ப்பு என்னன்றதை நம்ம பேசலாம். முதல்ல சங்கரன் கோவில் தனித்தொகுதி. இப்போ சிட்டிங் திமுக எம்எல்ஏ யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜா. அவர் வந்து அடிப்படையில் தென்காசியில் இருக்கக்கூடிய நகராட்சிக்குட்பட்ட சிந்தாமணின்ற ஒரு இடத்தை தான் சேர்ந்தவர் தவிர அவர் சங்கரன் கோவிலை சேர்ந்தவர் கிடையாது. அவர் அடிப்படையில் ஒரு வழக்கறிஞர். அவர் இந்த தொகுதிக்குள்ளே இப்போ தான் வர்றார். ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-30 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா சங்கரன் கோவில் தனித்தொகுதி அதிமுகவோட கோட்டையாக தான் பார்க்கப்பட்டது. அமைச்சர் 5 முறையெல்லாம் வெற்றி பெற்றவங்களாம் அங்கே இருக்கிறாங்க. இடைத்தேர்தலையும் முத்துலட்சுமி தான் ஜெயிச்சிருந்தாங்க. இப்போ அதை மீறி உடைச்சிட்டு வந்தது தான் ராஜாவுடைய சாதனை.
ஒட்டுமொத்த திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அத்தனை பேரையுமே அவர் தன் கைக்குள்ள வச்சுட்டு இருக்கிறாரு. அதனால அவர் மாவட்ட செயலாளராகவும் இருக்கிறாரு, தொகுதிக்குள்ளேயும் ஒரு செல்வாக்கோடு இருக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் ஒரு அமைச்சர்கிட்ட இருக்கக்கூடிய செல்வாக்கு அந்த பகுதி நிர்வாகிகள்கிட்ட அவர்கிட்ட பெரிய அளவுக்கு இல்லை. அதுதான் அங்கே இருக்கிற சிக்கலாக பார்க்கப்படுது. மீண்டும் அதே சங்கரன் கோயில் தனி தொகுதியிலே நிற்கலாமா, இல்லை வாசுதேவநல்லூர் தனி தொகுதிக்கு மாறலாமா அப்படின்ற மாதிரி ராஜா ஒரு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. வாசுதேவநல்லூர் எப்படி அவர் சீட்டு கேட்க விரும்புகிறாருன்னா, சமீபத்தில் அமைச்சர் கே நேரு வந்துட்டு தென்காசிக்கு வராரு. அவரை வந்துட்டு குண்டாறு அணைக்கு மேற்பகுதியில் இருக்கக்கூடிய கண்ணு புலிமெட்டுன்ற இடத்துல நிறைய பெரும் தொழிலதிபர்களுக்கு நிறைய ரிசார்ட் இருக்குது. 5 ஏக்கரு ப்ரைவேட் ஃபால்ஸில் இருக்கக்கூடிய நிறைய ரிசார்ட்ஸ்லாம் இருக்குது. ஒவ்வொருக்கு சக்திக்கேற்ப சின்னதும் பெருசுமாக நிறைய இடங்கள், நிறைய ரிசார்ட்ஸ் அங்கே இருக்குது. அதில் ஒரு ரிசார்ட் ராஜாக்கிட்டேயும் இருக்குது. அந்த ரிசார்ட்டை கூட்டின்னு போயிட்டு ராஜா வந்து கே நேரு கூட்டின்னு போய் காட்டுறாரு. அந்த பகுதி தென்காசியோட தெற்கு மாவட்ட செயலாளருடைய கண்ட்ரோலில் தான் வருது. ஆனால் கே நேரு வருகையின் போது அந்த இடத்துல தெற்கு மாவட்ட செயலாளரே இல்லை, வடக்கு மாவட்ட செயலாளரான ராஜா தான் அந்த இடத்துக்கு கூட்டின்னு போகிறாரு. அந்த ரிசார்ட் தொடர்பாக கே நேரு கிட்ட அவர் வந்துட்டு மறைமுகமாக சில ஒப்பந்தங்கள் போட்டு எனக்கு தொகுதியை மட்டும் மாற்றி கொடுங்க, வாசுதேவநல்லூர் தனி தொகுதியை கொடுங்க, சங்கரன்கோவிலில் எனக்கு பெரிய அளவுக்கு உட்கட்சி மோதல் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை வைத்ததாக சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, ஆனால் இப்படி சம்பவம் நடந்திருக்கு. அதனால் சங்கரன் கோவில் தனி தொகுதியில் இப்போதைய சிட்டிங் எம்எல்ஏ திமுக வேட்பாளர் ராஜா அதே இடத்துல கண்டெஸ்ட் பண்ணுவாரா இல்லை வாசுதேவநல்லூருக்கு மாறுவாரா அப்படின்றது தெரியல. கடந்த முறை ராஜா எடுத்து நின்று தோற்று போனது அதிமுக ராஜலட்சுமி. அந்த அம்மா பார்த்தீங்கன்னா கட்சிக்காரங்கிட்டே பெரிய அளவுக்கு ஒரு கெட்ட பேர் கடந்த முறை சம்பாரிச்சுக்கிட்டாங்க. இந்த PCR ஆக்டுன்ற ஒரு ஆக்ட் இருக்கு இல்லையா, அந்த பட்டியலினத்தவருக்கு எதிராக அந்த வழக்குகளை வந்துட்டு நிறைய மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்க, சங்கரன் கோயில் தனித்தொகுதியாக இருந்தாலும் அங்கே நாயக்கர், தேவர், யாதவர்ன்ட்டு பல்வேறு சமூகத்தை சேர்ந்தவங்களும் பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. இந்த PCR ஆக்டை அவங்க தன்னுடைய சுய லாபத்துக்காக கடந்த முறை அவங்க டென்யூரில் பயன்படுத்திட்டாங்கன்றது அவங்க மேலே இருக்கிற ஒரு அலிகேஷன். அதனால் அவங்க பிரச்சாரத்துக்கு போகும்போதே பல கிராமங்களில் நீங்கள் எங்களுக்கு எதிராக வந்துட்டு அந்த சட்டத்தை வச்சு எங்கள் மேலே தேவையில்லாத வழக்கெல்லாம் போட்டீங்க, இப்போ வாக்கு கேட்க மட்டும் எப்படி உள்ளே வரீங்கன்னு அவங்க உள்ளே விடவே இல்லை. அதுதான் அதிமுக கடந்த முறை தோல்வியடைய காரணம். அந்த பழி ராஜலட்சுமி மேலே இருக்குது. அதனால் இந்த முறை ராஜலட்சுமிக்கு சீட்டு கேட்க வாய்ப்பு அவங்க கேட்குறாங்க. ஆனால் அதிமுக தலைமை தருமான்றதுல ஒரு டவுட் இருக்குது. அதுக்கு பதிலாக இப்போ சமீபத்தில் மருத்துவர் திலீப்ன்றவர் இப்போ கட்சிக்குள்ளே வந்திருக்காங்க. அதிமுகக்குள்ளே அந்த தொகுதிக்குள்ளே ஒரு நல்ல பேர், ஒரு இளைஞர், சமீபத்தில் திருமணமாயிருக்கு. அவருக்கு அந்த இடத்துல அதிமுகவில் சீட்டு கேட்டுட்டு இருக்காரு. அவருக்கு மேலிடத்துடைய ஆதரவும் இருக்கின்றதுனால இந்த முறை சங்கரன் கோயில் தனி தொகுதியில் அதிமுக சார்பாக ராஜலட்சுமி சீட்டு கேட்டாலும் டாக்டர் திலீபனுக்கு தான் சீட்டு கிடைக்கணுன்றது தான் அங்கே இருக்கிற கட்சி நிர்வாகிகளே சொல்கிறாங்க. ஒருவேளை திலீபன் நின்னார்னா ஒரு டஃப் காம்படிஷன் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை சங்கரன் கோயில் தனி தொகுதியில் திமுகவில் ராஜா உங்கள் தொகுதி மாதிரி கிடைக்கல, வாசுதேவ நல்லூர் கிடைக்கல, நீங்கள் இங்கே தான் நிற்கணும் அப்படின்னாலும் திலீபனுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இல்லைனா அதிமுகலேருந்து திமுகவில் வந்து சேர்ந்தாங்க முன்னாள் எம்எல்ஏ முத்துசெல்வி, அவங்க இடைத்தேர்தலில் நின்று வெற்றி பெற்றவங்க, அவங்க வந்துட்டு திமுகவில் சீட்டு கேட்குறாங்க. அப்படின்னா அதிமுகலேருந்து வந்தனால ஒரு டஃப்பான காம்படிஷன் ஆகும். முத்துச்செல்வி வர்சஸ் திலீபன்றப்போ ஒரு டஃப் காம்படிஷன் இருக்கும். ராஜா வர்சஸ் திலீபன் இருக்கப்போ திலீபனுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அடுத்தபடியாக வாசுதேவநல்லூர் தனித்தொகுதி. திமுக கூட்டணியில் மதிமுகவில் மருத்துவர் சதன் திருமலைக்குமார் நின்று ஜெயிச்சிருக்காரு. ரொம்ப ஒரு அமைதியான ஒரு நபர். அவர் புளியங்குடியில் ஹாஸ்பிட்டல் வச்சு நடத்திட்டு இருக்காரு. தொகுதிக்கு ஓரளவுக்கு நல்ல பேர் தான். ஆனால் திமுக அளவுக்கு இறங்கி வேலை செய்யக்கூடிய நபர்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் எதிர்த்து போட்டியிட்டது பார்த்தீங்கன்னா அதிமுகவில் மனோகரன்றவர், ஒரு பாரம்பரியமான ஒரு அதிமுக குடும்பம். இப்போ இந்த தொகுதி மீண்டும் மதிமுகவுக்கே கொடுக்குறதா இல்லை திமுக நிற்கிறதா அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு. ஏற்கனவே குறிப்பிட்டது போல் சங்கரன் கோவில் தனி தொகுதியான எம்எல்ஏ ராஜா, மாவட்ட செயலாளர் ராஜா வந்துட்டு திமுகவில் எனக்கு வாசுதேவநல்லூர் கொடுங்க, நான் ஜெயிச்சு காட்டுறேன் அப்படி மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இது ஒரு புறம் இருக்குது. அந்த பக்கம் அதிமுகவில் மனோகருடைய அண்ணன் பார்த்தீங்கன்னா ஆனந்தன் ஐயாசாமின்றவர். அவர் வந்து பாஜகவுடைய மாவட்ட தலைவராக இருக்கிறாரு. அவர் பாஜகவில் எம்பி சீட்டும் கேட்டிருந்தவர். அவருக்கு இந்த ஜோஹோ நிறுவனத்துடைய ஸ்ரீதர் வேம்பு வந்துட்டு ரொம்ப நெருங்கிய நண்பர். ஏன்னா ஆனந்தன் ஐயாசாமியும் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இன்டெல் நிறுவனத்தில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருந்திருக்காரு. அவருடைய மனைவி அங்கே நிறுவனத்தை இப்போ நடத்திட்டு வராங்க. பெரும் செல்வந்தர். வேம்புவும் இவரும் சேர்ந்து அந்த இடத்துல தென்காசியில் வந்துட்டு பல்வேறு தென்காசி மாவட்டத்திலே பல்வேறு திட்டங்களை செஞ்சுட்டு வராங்க. சமீபத்தில் கூட கொற்றவைன்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி மகளிர் சுய உதவி குழு மாதிரி அங்கே இருக்கிற இளம் பெண் தொழில் முனைவோருக்கு அவங்க சில வாய்ப்புகள்லாம் தந்தாங்க. அதே போல் மத்திய அரசோட திட்டங்களை வந்துட்டு அதிகப்படியாக கொண்டு போய் சேர்க்கறதுல ஆனந்தன் ஐயாசாமி ரொம்ப ஆர்வம் காட்டுறாரு. சமீபத்தில் அவங்க போட்ட கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா திமுக எந்த ஆயுதத்தை வைத்து மக்களிடம் வாக்குகளை பெறுகிறதோ அதை விட அதே ஆயுதத்தை அதிக முறை எங்களால் பயன்படுத்த முடியும் அப்படின்றது சூசகமாக இந்த பணம் கொடுக்கறத பற்றி அவங்க பேசியிருந்தாங்க. அதனால் ஸ்ரீதர் வேம்போட சப்போர்ட் இருக்கிறதுனாலையும் ஆனந்தன் ஐயாசாமியே தனிப்பட்ட முறையில் பெரும் செல்வந்தர் என்பதனாலையும் அந்த இடத்துல அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி சீட்டு கேட்க வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை ஆனந்தன் ஐயாசாமிக்கு கொடுத்தாருன்னா ஸ்ரீதர் வேம்போட பக்கபலம், பணபலம் எல்லாம் சேர்ந்து கூடவே தம்பி அதிமுக மனோகரன் இல்லையா, அப்போ அதிமுக வாக்குகள், பாரதிய ஜனதா வாக்குகள், பணபலம், மத்திய அரசுடைய ஆதரவு இதெல்லாம் சேர்ந்து அந்த இடத்துல அந்த தொகுதிக்குள்ள ஒரு பெரிய வாய்ப்பு ஆனந்தன் ஐயாசாமிக்கு தர வாய்ப்பு இருக்குது. சதன் திருமலைக்குமார் நின்னாலும் கூட இந்த காம்போவை வந்து உடைக்கிறதுன்றது கஷ்டம்தான். ஒருவேளை திமுக வேட்பாளர் ராஜா நிற்கும்போது அங்கே ஒரு டஃப் காம்படிஷன் இருக்கலாம். ஆனால் இவர்களுக்கு தான் அந்த இடத்துல ஒரு முன்னிலை இருக்குது. அதாவது பாரதிய ஜனதா கூட்டணிக்கு தான் அங்கே முன்னிலை இருக்குது. அதே போல் அந்த பகுதி பட்டியலினத்தை சேர்ந்த தொகுதியாக இருந்தாலும் கூட அங்கே வந்துட்டு தேவர் வர்சஸ் கோனார், தேவர் வர்சஸ் பட்டியலினத்தவர் அப்படின்ற நிறைய சாதிய மோதல்கள் நடக்கக்கூடிய பகுதியாக இருக்குது. அதில் கூட இந்த பாரதிய ஜனதா நிர்வாகிகள்லாம் வந்துட்டு அந்த சாதிய மோதலில் வந்துட்டு சமரசம் செய்கிறதுக்காக பல்வேறு முயற்சிகள்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு இந்த தொகுதிக்குள்ளே ஒரு நல்ல பேர் இருக்குன்னு சொல்லலாம். அடுத்தபடியாக கடையநல்லூர் தொகுதி, தேவர் சமூகத்தினரும் இஸ்லாமியர்களும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இப்போ அந்த இடத்துல சிட்டிங் எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய கிருஷ்ணமுரளி என்கின்ற குட்டியப்பா. அவர் யாருன்னா முன்னாள் அதிமுக அமைச்சர் செந்தூர் பாண்டியனுடைய ரெண்டாவது மகன். அவர் அமைச்சராக இருக்கும்போதே கிருஷ்ணமுரளியை வந்துட்டு அரசியலுக்குள்ளே கொண்டு வந்துடுறாரு. செங்கோட்டை நகராட்சியோட துணைத் தலைவராக வராரு. அதுக்கப்புறம் மாவட்ட செயலாளர் போஸ்டிங்கு, எம்எல்ஏ போஸ்டிங்கிட்டு எடப்பாடி பழனிசாமியுடைய ஒரு தீவிர ஆதரவாளர். அதனால தான் அவருக்கு வந்து மாவட்ட செயலாளர் போஸ்டிங் கிடச்சிது. அவர் அந்த இடத்துல நிற்கிறாரு. அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு முறை நின்றவர்கள் இரண்டாவது முறை வெற்றி பெற்றதா சரித்திரமே இல்லை. நீங்கள் 1952 57 கணக்கு எடுத்தால் கூட இதுதான் அங்கே இருக்குது. அந்த ஒரு அச்சம் கிருஷ்ணமுரளிக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை அந்த அச்சத்தை வந்துட்டு பாரதிய ஜனதாவுடைய ஆதரவு இருந்தால் இந்த முறை மாற்றலாம்னு அவர் கணக்கு போகிறார். ஏன்னா கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் ஜான் பாண்டியன் அந்த தென்காசியில் நிற்கும்போது பார்த்தீங்கன்னா கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் பெருமளவு வாக்குகள் அவருக்கு கிடைச்சிது. அதனால் இந்த முறை பாஜக ஆதரவு இருக்கும்போது நான் தனக்கு அந்த சீட்டுகள் வாக்குகள்லாம் கிடைச்சதுன்னா அந்த இரண்டு முறை தொடர்ச்சியாக வெற்றி பெற்றவர் இல்லை அப்படின்ற அந்த ராசியை உடைச்சி தான் மீண்டும் அந்த இடத்துல எம்எல்ஏ ஆகலாம் அப்படின்றது அதிமுகவுடைய கிருஷ்ணமுரளி என்ற குட்டியப்பாவுடைய கணக்காக இருக்குது. திமுக பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் இங்கே எப்போ பார்த்தாலும் நீங்கள் கூட்டணிக்கே கொடுத்துட்டே இருக்கீங்க. இந்த முறை அபுபக்கர் தான் கொடுத்தீங்க இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்ல, அவர் தோற்று போனார். அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் பீட்டர் அல்போன்ஸ் கொடுத்துட்டு இருந்தீங்க. எப்போ தான் இங்கே திமுக நிற்கும் அப்படின்ட்டு ரொம்ப கொந்தளிப்போடு இருக்காங்க திமுக நிர்வாகிகள்லாம். அந்த மண்டல பொறுப்பாளராக இருக்கக்கூடிய கனிமொழிகிட்ட கூட போயிட்டு அவங்க வந்து முறையிட்டு இருக்காங்க திமுக நிர்வாகிகள்லாம். நீங்கள் இந்த முறை திமுக தான் கொடுத்தாகணும், ஒவ்வொரு முறையே நீங்கள் வந்து கூட்டணி கொடுத்துருந்தா அப்போ பாரம்பரியமாக கட்சி குலைக்கிற நாங்களாம் என்ன தான் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு முறையீடு அதிகமாகவே இருக்குது. ஒருவேளை அப்படி திமுகவில் யாரெல்லாம் முட்டி மோதுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, திவ்யா மணிகண்டன், அவங்க வந்துட்டு பிரபலமான ஒரு ஒப்பந்ததாரருடைய மகள், ஆலங்குளம் யூனியன் சேர்மனாக வேறு இருக்கிறாங்க. அவங்களுக்கு பல்வேறு அமைச்சர்கள் மட்டத்தில் பெருமளவு கான்டாக்ட் இருக்குது. அவங்க இந்த முறை தனக்கு சீட்டு வேணுன்ற மாதிரி அவங்க முட்டி மோதுறாங்க. அதே போல் கனிமொழி பாரம்பரியமான திமுக குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் அவங்களும். அவங்க ஐ பெரியசாமி மூலியமாக தனக்கு சீட்டு வேணும்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. மாவட்ட கவுன்சிலராகவும் கனிமொழி இருக்கிறதுனால அவங்க பெருமளவு அவங்களும் காய் நகர்த்திட்டு இருக்கிறாங்க. இப்படி இரண்டு பெண்கள் வந்துட்டு அந்த தொகுதிக்குள்ளே வேணும்ட்டு திமுக மூலியமாக காய் நகர்த்திட்டு இருக்காங்க. முகமது ரசாக்குன்ட்டு அதிமுக முன்னாள் எம்எல்ஏ ஒருத்தர் இருந்தார், அவர் இறந்துட்டார். அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி திமுகவில் சேர்ந்துட்டார். அவருடைய பையன் முகமது ஷெரீஃப்னு இருக்காரு, அவரும் இப்போ சீட்டு கேட்டு போராடிட்டு இருக்காரு. அப்படி பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் திவ்யா மணிகண்டன், கனிமொழி, முகமது ஷெரீஃப் அப்படின்னு 3 பேர் போட்டி போட்டிருக்காங்க. இல்லை 2 பெண்கள் வந்துட்டு தேவர் சமூகத்தை சேர்ந்தவங்க, முகமது ஷெரீஃப் இஸ்லாமியரை சேர்ந்தவர். இதுதான் திமுக இருக்கக்கூடிய கணக்கு. ஆனால் ஒருவேளை கூட்டணிக்கே பழையபடி கொடுக்கணும் அப்படின்னா, ஏன்னா கடையநல்லூரில் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கூட்டம் போடும்போது காதர் மொய்தீன் என்ன பேசினா, நாங்கள் திமுக கூட்டணியில் 8 சீட்டு கேட்போம், கண்டிப்பாக நாங்கள் கடையநல்லூர் கேட்போம், விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி உறுதியாக சொல்லியிருந்தாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபுபக்கர் நிற்க வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அபுபக்கர் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அந்த ஏஐகேன்ட்டு ஒரு நகைக்கடை இருக்குது. அந்த நகைக்கடை குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்துட்டு பெருமளவு சீட்டு வேணும்னு முட்டி மோதுறாங்க. ஒன்று அவங்களுக்கு சீட்டு தரலாம், இல்லைன்னா அபுபக்கர் நிற்கும் போது அவங்க பின்னணியிலிருந்து நிதியுதவி தரலாம். இதுதான் அங்கே இருக்கிற கூட்டணி கணக்கு. ஒரு புறம் அதிமுகவில் கிருஷ்ணமுரளி, இல்லைன்னா திமுகவில் கூட்டணிகளை திமுகவே நின்றுன்னா அங்கே திவ்யா மணிகண்டன், கனிமொழி, முகமது ஷெரீஃப். ஒருவேளை இந்திய யூனியன் முஸ்லீமுக்கே நிறுத்தப்பட்டால் அபுபக்கர், இல்லைன்னா அந்த ஏஐகே நகைக்கடை குடும்பத்தை சேர்ந்த ஒருவர். இதுதான் அங்கே இருக்கக்கூடிய கணக்காக இருக்குது. அடுத்தபடியாக மாவட்டத்தின் முக்கியமான தென்காசி தொகுதி. தென்காசி தொகுதியில் இப்போ சிட்டிங் பார்த்தீங்கன்னா பழனி நாடார், காங்கிரஸில் பழனி நாடார் இருக்கார். அவர் கிட்டத்தட்ட ஒரு 70 வயசு ஆகிடுச்சு. இந்த மாதிரி அவரே அந்த தொகுதியில் நிற்பாரா, இல்லை அவருக்கு பதிலாக அவருடைய மகன் வள்ளிமுருகன் சுரண்டை நகராட்சி தலைவராக இருக்கார். இல்லை சுவாரஸ்யம் என்னென்னா, உள்ளாட்சி தேர்தலில் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களையும் திமுக கூட்டணிகள் அந்த இடத்துல யாராவது ஒருத்தர் நின்று ஜெயிச்சாங்க. ஆனால் இந்த இடத்துல திமுக தனியாக ஒரு வேட்பாளர் நிறுத்தது, வள்ளிமுருகன் தனியாக நிற்கிறார் காங்கிரஸ் சார்பாக. அப்படி இருக்கும்போது மற்றவர்களை வீழ்த்தி வள்ளிமுருகன் ஜெயிச்சு வர்றார். திமுக கூட்டணியில் இருக்கும்போதே அங்கே தனியாக நின்று அந்த இடத்துல அவர் ஜெயிச்ச அளவுக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது. அந்த இடத்துல நாடார் சமுதாயத்தினுடைய வாக்குகள் பெருவாரியாக இருக்குது. அதனால் வள்ளிமுருகன் வந்துட்டு பழனி நாடாருடைய வாரிசாக இருக்கிறதுனால அந்த தொகுதியை எனக்கு தாங்க அப்படின்ற மாதிரி அவர் கேட்டுட்டு இருக்காரு. கேட்டாலும் அவருக்கு கொடுப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மறுபுறம் அதிமுக மாவட்ட செயலரான செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் அவர் ரொம்ப டஃப் ஃபைட்டு தான் கொடுத்தார். கடந்த 2021 தேர்தலில் வெறும் 350 சொச்சம் வாக்குகளில் தான் வந்துட்டு அவர் வெற்றி வாய்ப்பு இழந்தார். மீண்டும் அந்த தேர்தல் வெற்றி செல்லாதுன்ட்டு கேஸ் போட்டு மறுவாக்கு எடுப்பு வரும்போது ஒரு 400 வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் கொஞ்சம் தோல்வி அடைஞ்சார். அதனால் இந்த சொற்ப எண்ணிக்கைன்றதுனால இந்த முறை நாம் நின்னா கண்டிப்பாக நம்ம வெற்றி வாய்ப்பு பெறலாம் அப்படின்றது அவருடைய கணக்காக இருக்குது. ஏன்னா தென்காசி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த குவாரி பெரிய கனிம வளங்கள் கடத்தல் வந்துட்டு ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. இங்கே தென்காசி மாவட்டத்திலிருந்து ஆலங்குளம் தொகுதியும் தென்காசி தொகுதியிலிருந்தும் கேரளாவுக்கு நிறைய கனிம வளங்கள் கொண்டு போகுதுன்ற மாதிரி இந்த பழனிநாடருடைய பிரதான தொழிலர் பார்த்தீங்கன்னா இந்த செங்கல் சூளை மைன்ஸ் தான், கனிம வளங்கள் தான், கல்குவாரி தான். அப்படின்றப்ப பிரச்சாரத்தில் அதை வச்சு பெரிய அளவுக்கு பேசும்போது அது அந்த நபருக்கு இல்லை திமுகவுக்கு ஒரு பின்னடைவாக தான் இருக்கும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஸ்டார் தொகுதியாக மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பு தென்காசிக்கு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா பாரதிய ஜனதா சார்பில் அந்த இடத்துல Sarathkumar நிற்க போறாருன்ற ஒரு பெரிய பேச்சு அடிப்படுது. ஏன்னா சமீபத்தில் தென்காசியில் பாஜக மாவட்ட தலைவர் ஒருத்தர் பொறுப்பேற்கிறாரு. அந்த நிகழ்ச்சி தென்காசியோடைய கல்யாண மண்டபத்தில் தான் இது நடக்குது. அதுக்கு வேறு எந்த தலைவர்களும் வரல, சரத்குமாரே தனியாக வர்றாரு. அந்த இடத்துல வந்துட்டு இந்த இடத்துல நான் தொகுதியில் நான் எம்எல்ஏ இருக்கும்போது என்னெல்லாம் பண்ணேன் அப்படின்னு தெரியுற மாதிரி ஒரு பட்டியலெலாம் போடுறாரு. அப்படி பார்க்கும்போது பாரதிய ஜனதா வந்து அதிமுக கூட்டணியில் தென்காசியை கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி கேட்கும் பட்சத்தில் Sarathkumar தான் அதனுடைய வேட்பாளர். அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் பழனி நாடாரோ இல்லை அவர் மகன் வள்ளிமுருகனோ இல்லை இந்த இடத்துல சரத்குமாரன் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு டஃப் ஃபைட்டு தான் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அந்த ஸ்டார் அந்தஸ்து, நடிகர்ன்ற அந்தஸ்து, ஏற்கனவே தொகுதிக்குள்ள ஒரு அறிமுகம், அந்த நாடார் சமூகம், இதெல்லாம் சேர்ந்து சரத்குமாருக்கு ஒரு பலமான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் கேட்பார் அதிமுகவில். ஆனால் அதிமுக கூட்டணி கணக்கெல்லாம் பார்க்கும்போது ஒரு நட்சத்திர வேட்பாளர் அந்த இடத்துல களத்தில் இறக்குனா வெற்றி வாய்ப்பு அதிகன்றதுனால பாரதிய ஜனதா கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி கொடுக்கும் பட்சத்தில் Sarathkumar தான் நிற்பார். மோரோவர் ஜோஹோவோட ஸ்ரீதர் வேம்பும் வந்துட்டு சரத்குமாருக்கு ஓரளவுக்கு நெருக்கமானவர் தான். அவரும் பெரிய அளவுக்கு பணபல உதவியெல்லாம் செய்ய வாய்ப்பு இருக்கிறதுனால தென்காசி மாவட்டத்தில் 2 தொகுதியில் பாரதிய ஜனதா முட்டி மோதிட்டு இருக்கு. அதில் தென்காசி ரொம்ப முக்கியமான தொகுதி. சரத்குமார் இறங்கும் பட்சத்தில் அது ஒரு ஸ்டார் தொகுதியாக மாற வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக ஆலங்குளம், ஆலடி அருணா என்ற புகழ்பெற்ற ஒரு ஆளுமை இருந்த ஒரு தொகுதி ஆலங்குளத்தில். இப்போ சிட்டிங் எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா மனோஜ் பாண்டியன் அதிமுகவில். அவர் வந்து ஓபிஎஸ் ஆதரவாளர். அதனால் இந்த முறை அவருக்கு சீட்டு தருவாங்களா, அதிமுக நிற்குமா, இல்லை அதிமுக உரிமை மீட்பு குழுன்ற பேரில் ஓ பன்னீர்செல்வம் டீமில் இருக்கிறதுனால பாரதிய ஜனதாட்ட கேட்டு அவர் அந்த தொகுதி கேட்பாரான்றது அதிமுக தலைமை எடுக்க வேண்டிய ஒரு முடிவு. மனோஜ் பாண்டியன் அந்த பக்கம் நிற்கிறாரு. இன்னொரு பக்கம் அவர் எடுத்து போட்டிட்டு தோத்தது யாருன்னா ஆலடி அருணாவுடைய மகள் பூங்கோதை. பூங்கோதை ஜெயிச்சிருக்க வேண்டியவங்க தான். ஆனால் அவருடைய தம்பி எழில்வாணன் கடந்த முறை தேர்தலில் என்ன பண்ணிட்டாருன்னா, பூங்கோதை வந்து அவருடைய தாயார், அவர் வந்து சரியாக கவனிச்சிக்கலன்ற மாதிரி கடைசியில் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டார். அதில் அந்த அம்மா பார்த்தீங்கன்னா, எனக்கு நான் அமைச்சர் பொண்டாட்டியாக இருந்தவங்க, எனக்கு சரியாக சோறு கூட போட மாட்டேங்கிறான்ற மாதிரி எமோஷனலாக பேசுனது வந்துட்டு நெகட்டிவ் இம்பேக்டை ஏற்படுத்திடுச்சு பூங்கோதை மேலே. அதனால் அவங்க தோல்வியை தழுவினாங்க. மோரோவர் அந்த இடத்துல பனங்காட்டு படை அப்படின்ட்டு சுயேட்சையாக ஹரிநாடார் நின்று ஒரு 50,000 வாக்குகள் அவரும் பிரித்தார். இதெல்லாமே மனோஜ் பாண்டியனுக்கு பெருமளவு சாதகமாக போயிடுச்சு. அதனால் அவர் ஈஸியாக ஜெயிச்சிட்டார். இந்த முறை பார்த்தீங்கன்னா அதிமுகவில் ஒரிஜினலாக அதிமுகவே நிற்கும் பட்சத்தில் அந்த இடத்துல 2 பேர் முட்டி மோதுறாங்க. முன்னாள் எம்எல்ஏ ராஜேந்திரன், முன்னாள் எம்பியான பிரபாகரனும் அங்கே அதிமுகவில் சீட்டு கேட்குறாங்க. அந்த இடத்துல அதிமுக தானான்னா இந்த 2 பேரில் ஒருவருக்கு சீட்டு, இல்லை கூட்டணிக்கு கொடுக்குது. கூட்டணின்னா பாரதிய ஜனதாவிட்ட கொடுக்கும் பட்சத்தில் பாரதிய ஜனதா அதை அதிமுக உரிமை மீட்பு குழுவான ஓ பன்னீர்செல்வம் வாசம் கொடுக்கும்போது மீண்டும் மனோஜ் பாண்டியனே நிற்க ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பனங்காட்டுப்படை ஹரிநாடார் வந்து களத்தில் இறங்க முடியாததுனால அந்த 50,000 வாக்குகள் அதிமுக பக்கமே, ஏன்னா ஆலங்குளமும் Tenkasi இந்த மாதிரி பகுதியெல்லாம் அதிமுக பெல்ட்டு தான் பார்க்கப்படுது. நாடார் சமுதாயத்தினர் பெரும்பாலும் அந்த இடத்துல இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல மனோஜ் பாண்டியனுக்கு ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்குது. திமுகவில் பூங்கோதைக்கு சீட்டு தராதீங்க, எனக்கு சீட்டு தாங்கன்ட்டு அவருடைய தம்பி எழில்வாணன் இந்த முறை வெளிப்படையாகவே கேட்டுட்டு இருக்காரு. அதனால் திமுகவில் பூங்கோதையா எழில்வாணனா அப்படின்ற ஒரு முட்டல் மோதலுக்கு, அதிமுகவுக்குள்ள ராஜேந்திரனா பிரபாகரனான்ற ஒரு முட்டல் மோதலுக்கு, அதிமுக உரிமை மீட்பு குழு அப்படின்ற பேரில் மனோஜ் பாண்டியன் இருக்கிறாரு. இதனால் அந்த இடத்துல ஒரு மும்முனை போட்டி வேட்பாளர் சீட்டு வாங்குறதுலேயே ஏற்பட்டிருக்கு. இதான் ஒட்டுமொத்தமாக தென்காசி மாவட்டத்துடைய ஒரு கள நிலவரம். இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை நமது TN Talks YouTube சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.